எம்ஜிஆர் மூணு வேஷம், எத்தனையோ வேஷம் போட்டிருக்காரு. ஆனா இங்க இயேசுநாதர் வேஷம் போட்ட ஒரு படம், முருகர் வேஷம் போட்ட ஒரு படம், அப்புறம் முஸ்லீம் முஸ்லீம் சகோதரரா ஒரு வேஷம் போட்டிருக்கார். மூன்று தெய்வங்களையும் உள்ளடக்கிய ஒரு தெய்வம். இந்து கடவுள்களானாலும் சரி, கிறிஸ்தவ கடவுளும் சரி, இஸ்லாமிய கடவுளும் சொல்வதெல்லாம் நீ வாழ்கிற போது உன்னை சுற்றி உள்ள ஏழைகளுக்கு என்ன உதவி செய்தாய் என்பதுதான் அந்த கடவுள்கள் சொல்லுகிறது. இந்த ஒரு மனிதன் வாழ்கிற போது பல லட்சம் பேரை வாழ வைத்த ஒரு தெய்வமாக விளங்கியிருக்கிற காரணத்தால் தான் இன்னைக்கு பல சகோதரர்கள் இது ஏசி தியேட்டர், இங்க கற்ப